ஹாய் காய்ஸ், வாங்க மாங்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீல வாக்கில் இருக்கிற 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுக்கிங்க ட்ரை கிளாத்தால். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா நம்ம காய் துருவுறோம்ல, அதில் அந்த காய் துருவுறதில் துருவி வச்சுக்கிங்க மாங்காயை. இந்த மாதிரி சைஸு கூட துருவலாம், இல்லைன்னா அதில் இன்னொரு சைஸ் கூட இருக்குது, அது மாதிரி கூட துருவிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு கடுகு, 4 வரமிளகா, ஒரு 30 பூண்டு பல் உரித்து நான் தட்டி வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவு கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணலாமா? வாங்க. முதல்ல வாணலில் சூடு பண்ணி அதில் வெந்தயத்தை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அதையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நல்லா ஒரு பொடி பண்ணி வச்சுக்கிங்க. மிக்சியில் நல்லா ஒரு பொடி பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் உப்பு நல்லா ஏன் வறுக்கிறோன்னா, உப்பில் இருக்கிற தண்ணியெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் உறிஞ்சிடும். அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போடும்போது ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாத இருக்கும். அப்போ உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு 1 மந்த் வச்சு நல்லா சாப்பிடும்போது தண்ணி விடாமல் நல்லாயிருக்கும் அந்த ஊறுகாயோட. அதுக்காக தான் அந்த உப்பை வறுக்கிறோம். எந்த ஊறுகாய் பண்ணும்போதும் நீங்கள் உப்பை வறுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். பெருங்காய பொடி ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்ச அந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் அது கரெக்டாக இருக்கும், 2 ஸ்பூனுக்கிட்ட வரும். அதையும் ஃபுல்லாக கொட்டிக்கிட்டு அது மேலே போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த சில்லி பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, சில்லி பவுட்ரும் அது மேலே போட்டுறணும். அதுக்கப்புறம் வாணலில் நல்லா சூடுபடுத்தி தண்ணி இல்லாமல் வாணலை சூடு பண்ணி 2 குழிக்கரண்டி அளவு, இல்லைன்னா உங்கள் தேவைக்கு ஏற்ற அளவு நல்லெண்ணெயை நல்லா காய்ச்சி சூடு பண்ணோடனே கடுகு அதில் போட்டு நல்லா பொரிஞ்சு, கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா 4 கிள்ளி போடணும். காஞ்ச மிளகா 4 கிள்ளி போட்டு தட்டி வச்சுருக்க பூண்டை போடணும். இப்போ எண்ணெய் ஏன் ஒரு மாதிரி பொங்குதில்ல, அது வந்து நல்ல எண்ணெயாக இருக்கிறதுனால, நல்ல எண்ணெய் செக்கு எண்ணெய்லாம் இப்படி தான் பொங்க செய்யும். அது வந்து பிரச்சனை இல்லை, அது நல்ல எண்ணெய்னு உங்களுக்கு தெரியும். நல்லா அது இதான உடனே அந்த பூண்டெல்லாம் நல்லா இதான ட்ரை ரோஸ்ட் ஆனவுடனே அப்படியே தூக்கி அந்த சூட்டோடு அந்த மாங்காய் துருவி வச்சுருக்கீங்களா அதில் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே வைங்க. அந்த கல் உப்புலாம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு மாங்காய் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து சூடு ஆறின பிறகு ஒரு கண்ணாடி கிளாஸில் பாத்திரத்தை எடுத்து வைக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.